திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது குழந்தை வரம் வேண்டுறவங்க தரிசனம் செய்ய வேண்டிய ஸ்தலம் வாமனபுரீஸ்வரர் கோயில், திருமாணிகுழி. நடுநாட்டு சிவஸ்தலங்கள் வரிசையில் 17வது சிவஸ்தலமாக விளங்குறது இந்த திருமாணிகுழி. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் வாமனபுரீஸ்வரர், மாணிக்கவரதர், உதவி நாயகர் அப்படின்னும் சிவபெருமானை அழைக்கிறாங்க. இங்கே இருக்கிற இறைவியுடைய பெயர் அம்புஜாட்சி, மாணிக்கவல்லி, உதவி நாயகி அப்படிங்கிற மற்ற பெயர்களும் உண்டு. இந்த ஸ்தலத்துக்கு திருஞான SAMBANDAR பாடியிருக்கிற பதிகம் 1 இருக்கு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? கடலூர் நகர்லேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சிவஸ்தலம் இருக்குது. கடலூர்லேருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் இருக்குது. 14ஆம் எண் உடைய பேருந்து ஏறி போனீங்கன்னா கோயில் வாசல்லையே வந்து இறக்கி விட்டுருவாங்க. கோயிலோடைய அமைப்பு பார்த்தோம்னா தலமும் கோயிலும் ரெண்டுமே கெடில நதியோடைய தென்கரையில் காப்பர் குவாரி அப்படின்ற அழைக்கப்படுற மலைத்தொடருடைய அடிவாரத்தில் இருக்குது. கிழக்கு நோக்கி இருக்கிற இந்த ஆலயத்துக்கு 5 நிலை ராஜகோபுரம் இருக்குது. கோபுர வாயில் வழியாக உள்ளே போனோம்னா கிழக்கு வெளிப்பிரகாரத்தில் செப்பு கவசம் இட்டு இருக்கிற கொடிமரம், பலிபீடம், நந்தி இவங்களை எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு தெற்கு வெளிப்பிரகாரத்தில் தென்மேற்கு மூலையில் விநாயகர் சன்னதியும், வடக்கு வெளிப்பிரகாரத்தில் வடமேற்கு மூலையில் சுப்பிரமணியர் சன்னதியும் அமைஞ்சிருக்கு. வெளிப்பிரகாரத்தில் இருக்கிற பக்கவாட்டு வாயில் வழியாக உள்பிரகாரத்தை நம்ம போய் அடையலாம். இந்த உள்பிரகாரத்தில் விநாயகர், 63 சப்தமாதாக்கள், யுகலிங்கங்கள், பஜலக்ஷ்மி சன்னதிகள் எல்லாம் இருக்குது. அடுத்து வந்து உள்ள கருவறையில் மூலவர் சுயம்பு லிங்கமாக காட்சி தர்றார். இந்த ஆலயத்துக்கு ஒரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே மூலவரை வந்து நம்ம நேரடியாக தரிசனம் பண்ண முடியாது. ஏன்னா இங்கே எந்நேரமும் மூலவர் சன்னதியில் திரை போட்டிருப்பாங்க. இறைவனும் இறைவியும் எப்போதும் சிவசக்தியாக சேர்ந்தே இருக்கிற தலமாக இது கருதப்படுறதுனால அவங்கள தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு எப்போவுமே திரை போட்டிருக்கும். இறைவன் எப்போவுமே இறைவியோடு இருக்கிறதாக சொல்லப்படுறதுனால இந்த தலத்துக்கு எல்லா கோயில்கள்லேயும் நடக்கிற அர்த்தஜாம பள்ளியூர வழிபாடு வந்து தனியாக இந்த கோயிலுக்கு கிடையாது.
மகாவிஷ்ணு வந்து பிரம்மச்சாரியாக மானியாக அப்படின்னு சொல்கிறது. இங்கேருந்து வழிபடும்போது அவருக்கு இடையூறு இல்லாமல் காவலாக நின்னார் பீமருத்ரர் அப்படின்னு தலவரலாறுல சொல்கிறாங்க. தீபாராதனை நடக்கும்போது மட்டும் திரையை விலக்கி கொஞ்ச நேரம் இறைவனை தரிசிக்க அர்ச்சகர்கள் வந்து வாய்ப்பு தருவாங்க. அந்த சமயம் மட்டும்தான் நம்ம வந்து சின்ன ஆவுடையார் மேலே இருக்கிற சிறிய சிவலிங்கி திருமேனியாக இருக்கிற ஈசனை தரிசனம் பண்ணுறதுக்கு நமக்கு பேர் கிடைக்கும். இறைவனை மறைத்திருக்கும் திரை சீலையில் பீமருத்ரருடைய உருவம் வந்து சித்திரமாக தீட்டப்பட்டுள்ளது. ஆலய வழிபாடுகளில் எல்லாமும் அர்ச்சனை பூஜை எல்லாமே முதல்ல வந்து பீமருத்ரருக்கு தான் நடைபெறும். அதுக்கப்புறம் அவர்கிட்ட அனுமதி வாங்கி அதுக்கப்புறம் தான் மூலவருக்கு தீபாராதனை காமிப்பாங்க. இந்த தலத்துக்கு தலைமரமாக இருக்கிறது கொன்றை மரம். தீர்த்தங்களாக வந்து ஸ்வேத தீர்த்தம் மற்றும் இந்த கெடில நதியும் இருக்குது. புராண வரலாறுல என்ன சொல்கிறாங்கன்னா, திருமால் பிரம்மச்சாரியாக வந்து மகாபலி கிட்ட 3 அடி மண்ணு கேட்டு அவனை அழிச்ச அந்த பழி தீர்றதுக்காக இங்கே வந்து சிவபெருமான ஒரு குழி மாதிரி தோண்டி அதுக்குள்ளே உக்காந்து வழிபட்டார். அதனால் இந்த கோயில் மாணிக்குழி அப்படின்னு பேர் பெற்றது. இந்த தலத்தில் SAMBANDAR உதவி மாணிக்குழி அப்படின்னு அவரோட பதிகத்தில் பாடியிருக்கார். அதனால் உதவி அப்படிங்கிறது ஊர் பேராக இருந்து காலப்போக்கில் மாணிக்குழி அப்படிங்கிறது கோயில் பேர் மட்டும் ஊருக்கும் பேராக இருக்கலாம் அப்படின்னு தோணுது. மேலும் வடநாட்டு வணிகன் அத்ரி அப்படிங்கிறவர் இந்த பகுதிக்கு வந்து கொண்டிருந்தப்போ திருடர்கள் எல்லாம் வந்து அவரை கொள்ளையடிக்க வந்தாங்க. அப்போ இறைவனை வந்து அவர் தியானம் பண்ணி உதவி கேட்டு முறையிட இறைவனும் வந்து அந்த வணிகனை வந்து திருடர்கள்கிட்ட இருந்து காப்பாற்றி உதவி புரிஞ்சார். அதனால் இந்த தலம் உதவி அப்படின்னும், இறைவன் வந்து உதவி நாயகர் அப்படியும், இறைவி உதவி நாயகி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. இதுக்கு சான்றாகவே அந்த கோயிலில் இருக்கிற பல கல்வெட்டுகளில் இந்த தலத்தில் உதவி அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த தலத்தில் முருகப்பெருமான அருணகிரிநாதர் வந்து அவருடைய திருப்புகழில் பாடியிருக்கார். திருப்புகழில் இந்த தலத்து முருகன் மேலே ஒரு பாடல் பாடியிருக்கார். இங்கே இருக்கிற ஆறுமுக பெருமான் 12 திருக்கரங்களோடையும் மயில் மீது அமர்ந்து தன்னோட தேவியர் 2 பேரோட நின்ற கோலத்தில் எழுந்தருளி தரிசனம் தர்றாரு. மயில் வந்து வடக்கு நோக்கி இருக்குது. இந்த சன்னதிக்கு திருவாசி இல்லை அப்படிங்கிறது ஒரு விசேஷமான தகவல். திருஞான SAMBANDAR இயற்றியிருக்க இந்த தலத்திற்கான பதிகம் மூணாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அவர் பதிகத்தில் சொல்கிறாரு, பொன்னியல் பொருப்பரையன் மங்கையோர் பங்கர் புனல் தங்கு சடைமேல் வன்னியோடு மத்தமலர் வைத்த வீரர் வித்தகர் மகிழ்ந்து உறைவிடம் கண்ணியில வாழை குதிக்கொள்ள இளவள்ளை படரல்லல் வளல்வாய் மன்னி இளமேதிகள் படிந்து மனைசேர் உதவி மாணிக்குழியே. உந்தி வரும் தண்டிகெடிலம் ஓடி புனல் சூழ் உதவி மாணி குழிமேல் அந்திமதி சூடிய எம்மானே அடிசேரும் அணிக்காழி நகரான் சந்தம் நிறை தண்டமிழ் தெரிந்து உணரும் ஞான சம்பந்தன் அது சொல் முந்தி இசை செய்து தொழுவார்கள் உடையார்கள் நெடுவான நிலனே. அப்படி திருஞான SAMBANDAR பாடி இருக்கிற இந்த ஸ்தலம் திருமாணிக்குழிக்கு போய் நம்மளும் இங்கே இருக்கிற இறைவர் வாமனபுரீஸ்வரரையும் இறைவி உதவி நாயகியும் வணங்கி எல்லா அருளும் நமக்கு கொடுக்கணும்னு வேண்டி எல்லாருக்கும் எல்லா அருளும் கொடுக்கணும், எல்லா ஆசைகளையும் தீர்க்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம PARVAti பரமேஸ்வர ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய SIVA னை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.